இன்றைக்கி ஒரு தகவல் என்னென்னா, நீங்கள் வீட்டுக்கோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நாங்கள் வந்து வாழைக்கன்று நடவு செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் எப்படி கன்று தேர்வு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற இந்த கன்று, அதை வந்து முட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த முட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஏரியா இருக்குல்ல, இதை சுற்றி எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக கருப்பாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீர் வடிஞ்ச மாதிரியோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புள்ளி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செய்யக்கூடாது. ஏன் அது தேர்வு செய்யக்கூடாதுன்னா, அதுதான் வந்து நோய், அது வந்து அடியவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புழு அரிச்சு இதாக இருக்கும். நீங்கள் அந்த கண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது உங்கள் மண்ணுலேயும் சேர்ந்து அந்த வைரஸ் மாதிரியான நோயை வந்து பரப்பிடும். அது வந்து நீங்கள் மறுபடியும் எத்தனை டைம் வந்து அந்த இடத்துல வாழை நட்டாலும் அந்த வாழை ஒழுங்காக வராது. அதனால் வந்து நீங்கள் எடுக்கும்போதே வந்து அந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கணும், நார்மலாக அது முட்டி இருக்கணும். இந்த செதுக்கின இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கணும். ஒரு சிலர் வந்து அதை பார்க்காம நடவு செஞ்சிடறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா வந்து தோட்டத்திலேயே ஃபுல்லாக தோட்டத்தை அந்த மண்ணிலேயே வைரஸை பரப்பிடுது. விவசாயம் பண்ணால் மட்டும்தான் இந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்கு தான் நட போறீங்க, ஒரு பத்து வாழை அஞ்சு வாழை அந்த மாதிரி நான் வீட்டுக்கு சைடில் நட போகிறேன் அப்படின்னா நீங்கள் அப்பவும் நீங்கள் பார்த்து எடுக்கிறது தான் முக்கியம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழை நல்லா வந்து குளத்தள்ளும். ஆனால் அப்போ ரொம்ப ஓவர் கேர்ஃபுல்லாக பார்க்க தேவையில்லை. பட் இதே நீங்கள் விவசாயமாக பண்ண போறீங்க, கிட்டத்தட்ட நான் வந்து வாழை ஏக்கர் கணக்கில் நடவு செய்ய போகிறேன் அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இல்லாமல் நோய் தாக்கத்திற்கும் வாழை வந்து ஆளாகாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேரும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கேர்ஃபுல்லாக பார்த்து கண்ணு எல்லாருமே நடவு செய்யுங்க.